மாற்றமும் முன்னேற்றமும் பெறுகின்ற சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆடி மாத பலாபலன்கள் உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் நிறைய சொல்ல காத்திருக்கு. எதில் அதிக கவனம் செலுத்தணும், எதில் கவனமாக இருக்கணும், எதை வேண்டான்னு ஒதுக்கணுங்கிறத துல்லியமாக பார்த்துருவோம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கிற வீட்டு அருகில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்க வாய்ப்புண்டுங்க. அந்த கோயில் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கலந்துக்காங்க. ஒரு சில திருப்பணிகள் செய்வது சிறப்பு. உங்களால் முடிந்த ஒரு சிறு காணிக்கை கொடுங்க. இந்த கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்வதனால மிகுந்த யோகங்கள் நிறையா இருக்குது. முதல்ல உங்களுக்கு மருத்துவ செலவு குறையும். குடும்பத்தில் ஏற்பட்டிருக்க சின்ன சின்ன கசப்புகள் விலகுன்னே சொல்லிடலாம். ஒரு சிலர் வெளிநாடு சம்பந்தப்பட்டதுக்கு நிறைய நாள் முயற்சி பண்ணுறோம், வெளிநாட்டில் ஒரு வளர்ச்சி இன்னும் கண்ணுக்கு தட்டுப்படலை, விசா கிடைக்கலன்னு சொல்கிறது, கிடைச்சா வேலைக்கு போக முடியலன்னு சொல்கிறது, அங்கே போகிறதுக்கு பணத்தை பரட்டுறதுக்கு கஷ்டப்படுறோம். ஆக மொத்தம் வெளிநாடு தொடர்புடைய அனைத்து விஷயத்துக்கும் வீட்டு அருகில் இருக்கிற ஒரு கோயில், அது நடக்கிற கும்பாபிஷேகத்தை கலந்து அன்னதானம் சாப்பிடுவது இல்லை அன்னதானம் கொடுப்பது, இதுதாங்க உங்களுக்கு ஃபஸ்ட். ஒரு சிலருக்கெல்லாம் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோன்னா, ஏதாவது அந்த மேலவாத்தியம் பொருள், மணி சம்மந்தப்பட்ட பொருளாக வாங்கி கொடுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். இதனால் மருத்துவ செலவு பாருங்கள், குழந்தை வகையில், தாய் வகையில் உங்களுக்கு ஏற்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட விலகிற காலகட்டம் இதுவே. முக்கியமாக உங்கள் மூத்த உறவுகளில் பொதுவாக அண்ணன், சித்தப்பா இந்த வகைகள், அண்ணன்னா அக்கா கூட எடுத்துக்கலாம், இந்த சித்தப்பா இந்த வகை உறவுகள் கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்ததெல்லாம் விலகி இப்பொழுது சுபிச்ச நிலைன்னே சொல்லுவோம். உங்கள் லாபம் என்னதுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் தான் நிறைய பேர் கேட்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் பண்ணலாமா, மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணலாமா? நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கணிசமான லாபம் உண்டு. அதற்காக தெரியாத விஷயத்தை கடலை கரத்தை பெருங்காயம் போல் போய் போட்டுறக்கூடாது. நாலஞ்சு பேர்த்திட்ட விசாரிச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த இந்த மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி எதுனா நிஃப்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி தான் உங்களுக்கு காட்டுது. ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது கூட்டு, அப்போ கூட்டு மொத்தமாக சேர்ந்த கம்பெனிஸ் தான் இப்போ உங்களுக்கு காட்டுது. உங்கள் பத்தாம் இடத்தில் குரு வலிமையான கிரகமான செவ்வாயோட சேர்ந்திருக்கார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விருத்தின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் தொழில் என்ன சொல்லுவோம், புது புது கனமான மிஷினரிஸ் வாங்கிறது, சோலார் சம்பந்தப்பட்ட வாங்கி அதில் பயன்பெறுவது. சோலார் சம்மந்தப்பட்ட இப்போ உங்களுக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு கரண்ட் சப்ளை பண்ணி அதில் ஒரு மானியம் எடுக்கிறது, காற்றாலை சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் எலக்ட்ரிக் வாகனம் வாங்குகிற யோகம், பொதுவாக பார்த்தீங்கன்னா காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், உங்களுக்கு எலக்ட்ரிக் வாகனம் அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதை தவறாமல் பயன்படுத்திக்காங்க. உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டதுலேயே பார்த்துக்கோங்களேன், ஃபேன் மிஷினரிஸ்லேயே கணிசமான தொகை, அதாவது நிறைய அமௌண்ட் இருக்கிறது ஆஃபர் ரேட்டில் கிடைக்கும். அது இந்த மாதத்தில் சரியாக பயன்படுத்திக்கலாம். ஒரு சிலர் என்ன நடக்குன்னா, அவங்க கம்பெனி மெயின்டைன் பண்ண முடியல, நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்பாங்க. உங்களுக்கு அந்த அமைப்பு உண்டு, நீங்கள் தொடரலாம். ஏன் அப்படின்னா உங்கள் பத்தாம் இடத்தில் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான குருவும் அங்கேயே பயணம் செஞ்சிட்ருக்கார். அப்போ உங்களுக்கு மற்றவங்களுக்கு விரயம் உங்களுக்கு லாபமாக வந்து அமைய போகுது. இதில் வீட்டிலிருந்தே வச்சு பண்ணிட்டு இருந்த தொழில்கள் ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு போக வேண்டிய காலகட்டங்க. மார்க்கெட் சந்தைப்படுத்தல், இது மார்க்கெட்டிங் பண்ண வேண்டிய காலகட்டம், இதுதான் சரியான காலகட்டம். அப்போ தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க, வளர்ச்சியாக பாருங்கள். இதுக்கு விளம்பரம், ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விளம்பரம் இருக்கலாம், ஒரு சில ஆஃபர் ரேட்டில் போட்டு பண்ண வேண்டிய காலகட்டம் இது. மற்றும் உங்கள் குடும்ப சு விஷயத்தில் கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்பத்தில் சின்ன சின்ன கசப்புகள் இத்தனை நாள் ஏற்பட்டிருந்தது. இரண்டாம் இடத்தில் இருந்த கேது குடும்ப குழப்பத்தை பலது ஏற்படுத்திட்டு இருந்தார். ஏழில் இருந்த சனி ஏதோ ஒரு ஆர்கியூமெண்ட், கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை உறவினர் வகையில் ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தது. இப்போ ஏழில் இருக்கிற சனி வக்ரம் பெற்றிருக்கு. வக்ரச்சனி தன் தாக்கத்தை குறைக்கிறார். அப்போ அந்த புணர்ப்புங்கிற தோஷத்தோட எஃபெக்டே குறையுதுன்னு சொல்லுவோம். இப்போ தான் சுபிச்ச நிலை ஒரு நார்மல் ஸ்டேட்டுக்கு வருகிற காலகட்டம் வந்தாச்சு. குடும்பத்தில் இருந்த தொந்தரவுகள் விலகி இனி முன்னேற்றமே, குடும்ப ஒற்றுமையே மேலோங்க போகுது. இதில் கண் சம்பந்தப்பட்ட தொடர்பு, கண் தொந்தரவாக இருக்கலாம், பல் சம்பந்தப்பட்ட தொட தொந்தரவு, இதெல்லாம் இருந்தவங்களுக்கு இப்பொழுது சின்ன வைத்தியம் பார்த்தாலே மிகுந்த லாபம் கிடைக்கும். அப்போ கண்ணுக்கு பல்லுக்கும் செய்கிற வைத்தியம் குணமாகும். உங்களுக்கு சித்தா சம்பந்தப்பட்ட ஒரு மெடிசன், ஏதோ ஒரு மெடிசன் சம்மந்தப்பட்டது, அதையும் பயன்படுத்தி பாருங்கள், இதிலே வெற்றி கிடைக்கும். ஆக உங்களுக்கு உடம்பில் ஏற்பட்டிருந்த தொந்தரவுகள் விலகி நோய்கள் க்யூர் ஆகிற காலகட்டம். ஒரு சிலருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, சின்ன சின்ன உடம்புல கட்டி இருந்தது, அது கேன்சர் கட்டியாக இருக்குமா, கொழுப்பு கட்டியாக இருக்குமா, இல்லை வெயிலுக்கு வந்த கட்டியான்னு ஒரு குழப்பம்லாம் இருந்தது. அது கவலையே படாதீங்க, அது நார்மல் கட்டியாக இருக்க தான் வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு கேன்சர் இருக்குது. அது என்னென்னா ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க குணமாகும்னே சொல்லுவோம். இந்த கேன்சர் சம்பந்தப்பட்டது, தொற்று நோய் சம்பந்தப்பட்டதிலிருந்து மீண்டு வருகிற காலகட்டம். இதற்கு மணிகண்டேஸ்வரர் ஆலயம் சென்று வாருங்க. இது எங்கே சார் இருக்குன்னா அரக்கோணம், காஞ்சிபுரம் அந்த போக்குவரத்து வழியில் மணிகண்டேஸ்வரர். இந்த கோயிலுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு பரிகாரம் கொடுத்துருக்கேன், சிறப்பாக இருந்திருக்கு. உங்களுக்கு அங்கே பயன்படுத்திக்கங்க. இதில் சரபேஸ்வரர் வழிபாடுங்க உங்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டம், ஒரு வளர்ச்சியை கொடுத்துருது. இந்த வெளிநாட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு கேட்டதில் பரிகாரம் என்ன அப்படின்னா, கால பைரவர், தேய்பிறை அஷ்டமி. உங்கள் எட்டாம் இடத்துல தான் ராகு இருக்குது. தேய்பிறை அங்கே தான் பதினொன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் தேதி புதன் வேறு நீச்சம் பெறுது. அப்போ தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவர் வழிபட்டு வரும் பொழுது வெளிநாட்டு வகை யோகங்கள் அதிகமாக இருக்குது. இப்போ மொபைல் ஃபோனாக இருக்கலாம், தகவல் சொல்கிறது தக சம்மந்தப்பட்டது, லேப்டாப், இந்த மாதிரி கம்யூனிகேஷன் சம்மந்த எதாக இருந்தாலும் கவனமாக பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். நான் சொன்னேன் இல்லையா, எதில் கவனமாக இருக்கும், இந்த மாதிரி தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது இல்லை என்ன ஆயிரும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு சின்ன சின்ன ஃபால்ட் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது அருகில் இருக்கிற விஷயங்களை கிளியர் பண்ணுற மாதிரி இருக்குது. புதுசு வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஃபால்ட்டை ரெடி பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு புதுசு வாங்குற அமைப்பு, ஒரு சிலருக்கு மட்டும்தான். அதனால் அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். அது குறிப்பாக இந்த ஒன் ப்ளஸ், எம்ஐ, ஐஃபோன் இந்த பிராண்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து இருக்க வேண்டிய காலகட்டம். சரி, வாகனம் சம்பந்தப்பட்ட பழுதெல்லாம் நீங்கியாச்சு. இனி பயணம் மட்டும்தான் உங்களுக்கு. இந்த இடத்துல ஒரு இடம் கண்டிப்பாக அமையும். இடம் வாங்குகிற மாதம், வருடம் எல்லாம் இந்த விஷயந்தான். ஒரு ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. ஷேர் மார்க்கெட் மட்டும்தானா, இடத்துல இன்வெஸ்ட் பண்ண மாட்டோமா கேட்டால் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல விலையில் கிடைக்கிற காலகட்டம். ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியாமல் தடங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது, வாங்கி வச்ச இடத்துல ஆக்கிரமிப்பு இருந்தது, வழித்தடம் சார்ந்த பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வந்து உங்கள் கண்ட்ரோல், உங்களுக்கு ஒரு பிடிப்பு கிடைக்க போகுதுன்னே சொல்வோம். குழந்தைகள் வகையில் ஆதாயம். உங்கள் குழந்தைகள் என்ன சொன்னால், அஞ்சாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பத்தில் பயணிக்கிறார். குழந்தைகள் உங்களுக்கு கௌரவப்படுத்த போகிறாங்கன்னு சொல்வோம். அப்போ இந்த இதில் அம்சத்தில் என்னென்னா, குழந்தைகள் உங்களுக்கு கல்வி ரீதியாக இருக்கலாம், விளையாட்டு ரீதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு பரிசு வாங்குற இதில் உங்களை கௌரவப்படுத்துகிற காலகட்டம் வந்திருக்கு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தத்து கொடுத்து எடுத்தவங்க, குறிப்பாக இந்த சிம்மராசியாக இருந்து தத்து கொடுத்து எடுத்தவங்களுக்கு யோகம்ங்க.
ஒரு சிலருக்கு என்ன வரும், பொருளாதார நகை சேருகிற யோகம். உங்கள் குழந்தைக்கு பெரும் பணத்தை டெபாசிட் பண்ணி குழந்தைக்கு பயன்படுத்துகிற காலகட்டம் இப்போது தான். இது மட்டும் இல்லாமல் சார் வேலை, வேலையில் இருக்கிற சுமை குறையுது. வேலையில் ஒரு மாற்றம் உண்டு. மாற்றம் ஒரு முன்னேற்றம், அதுதான் உங்களுக்கு தொழில் சார்ந்து. இது வேலையில் என்ன நடக்கும்னா, உங்களுக்கு வேற ஒரு ப்ராஜெக்டாக இருக்கலாம், வேற ஒரு கம்பெனியாக இருக்கலாம். புதுசாக படிக்கிற காலகட்டம். நாற்பது ஐம்பது வயசாக இருந்தால் கூட குழந்த மாதிரி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கணும். படிக்கிற காலகட்டம் வந்திருக்கு, தவறாமல் படிங்க, இது உறுதியாக நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா, சார் ரெண்டாவது டிகிரி இப்போ போடலாமா, கொஞ்சம் வயசாயிருச்சு சார், கரசில் போடலாமா, நேரில் படிக்கலாமா, எதாக இருந்தாலும் உங்களுக்கு படிக்கிற யோகம் உண்டு, நீங்கள் படிக்க போகலாம், மறந்துட வேண்டாம். இதில் முக்கியமாக ஒரு சிலர் இந்த படித்து முடித்து அரியர் இருந்தது ஒரு சிலருக்கெலாம், எஸ்பெஷலி மாணவர்களுக்கு ஒரு சில அரியர் வச்சவங்களுக்கு கிளியர் பண்ணுற காலகட்டம் வந்திருக்கு. இந்த இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ்லாம் போய் படிச்சுக்கங்க, இதாக இருக்கும். மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி இப்போ பொதுவாக சார் வேறு இடத்துல பயணம் செஞ்சு படிக்கலாமா, ஆன்லைனில் படிக்கலாமா சார், ஆன்லைன்லேயே வெளிநாட்டு படிப்பு இங்கேருந்தே படிக்கிற அம்சம்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் படிக்கலாம், உங்களுக்கு யோகமே. மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இரவு நேரம் லேட் நேரம் கவலைப்படக்கூடாது. இதில் குறிப்பாக அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, ஏன்னா சிம்மராசி அரசியல் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதிக வளர்ச்சி அபிரிதமாக இருக்கும். டீச்சர், ஆசிரியர், ப்ரொஃபஸர் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மேன்மை பெறுகிற காலகட்டம். பேங்கிங் செக்டார், அது பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் வளர்ச்சி ஒரு இன்னொரு ஸ்டெப்பு மேல் நோக்கி போகக்கூடிய விஷயமும் உண்டு. வராத பணங்கள் வருகிற காலகட்டம். அப்போ அந்த பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க, கலெக்ஷன் பண்ண முடியாதெல்லாம் விலகி இப்போது நல்ல நிலைமைக்கு வருது. உங்களுக்குன்னு ஒரு சில ராசி எண்கள் இருக்குங்க, அதை பயன்படுத்திக்கங்க. இது நீங்கள் விளையாட போகும்போதும் பயன்படுத்திக்கலாம், ஒரு நபரை சந்திக்கும் போதும் பயன்படுத்தலாம். ஒரு வேலை நடக்கலை, தடங்கள் ஏற்பட்டு அப்போ இந்த கலரு எண் இதெல்லாம் பயன்படுத்துங்க. ஒன்றாம் நம்பர், மூன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஒன்று மூணு ஒம்பது இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி வகை கூடும். இதில் ஆரஞ்சு நிறம், இளம் பச்சை நிறம், இது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். மஞ்சள், மஞ்சள் எந்த மஞ்சளாக வேணால் இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி வகை தேடித்தருன்னே சொல்வோம். உங்களுக்கு ஒரு சில பெயர் உள்ள அம்சம் சொல்கிறேன், இவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் பெருமாள் பெயர் கொண்டவங்க, விஷ்ணு பெயர், அது பாலாஜி, கோகுல் இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட பார்த்து பேசிக்கங்க. சின்ன டக்குன்னு கருத்து வேறுபாடில் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புண்டு. இதனால் தெரிந்த நபராக இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஒரு சில இந்த பேரே இருக்கிறவங்களா இருப்பாங்க அந்த சிம்மராசியில், அவங்க அவசர முடிவு எடுக்காமல் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. சரி, இதை தவிர யாருக்காவது ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்னம், திருமண பொருத்தம் பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள், சின்ன சின்ன சந்தேகங்கள் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல விளக்கங்கள் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.